நம்ம ஒடிக்கிற செடிங்களோட இலைங்கள ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கீழே போடாமல் காய வைக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த தொட்டி உள்ளவே போட்டு நம்ம அப்படியே விட்டோம்னாக்கா அதுவும் எருவாகும். இந்த டெல்லி கனகாமரம் பூ வந்து இன்னைக்கு மொத்தம் ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது, காஞ்சிட்டு இருக்குது காற்றுல. அடுக்கு செம்பருத்தியும் இல்லை. Hello friends, welcome to Sivagami garden. மேலே வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த கொய்யாக்காய் மரத்தில் வந்து ரெண்டு கொய்யாக்காய், மூணே மூணு கொய்யாக்காய் தான் இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே ஒரு பூவும் வரல. சரி, நம்ம வந்து இது செ இந்த மரத்துக்கு நான் என்னென்னவோ கொடுத்து பார்த்தேன், உயிர் உரம்லாம் அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இந்த காய்கறி வேஸ்டெல்லாம் அப்படியே நம்ம போட்டாவது பார்க்கலாம். இன்னைக்கு வந்து எப்சம் சால்ட் போட்டு தண்ணி ஊற்றிருக்கிறோம். நம்ம வீட்டிலே ரெடி பண்ண வந்து ஃபெர்டிலைசரை நம்ம ஊற்றி வச்சுருக்கிறோம் செடிக்கு. நம்ம இந்த காய்கறி வேஸ்ட்டை இன்னைக்கு போட்டுட்டு இன்னொரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து பார்க்கலாம் இந்த மரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மிளகா செடி வந்து அந்த அங்கே இருக்கிற தொட்டிலேருந்து எடுத்தேன். இது காஞ்சி போயிடுச்சு. அதனால நான் வந்து இதில் நட்டு வச்சேன். இது சுத்தமாக இப்போ காஞ்சே போயிடுச்சு. சரி வேணாம், அவரைக்காய் செடியே நல்லா வரட்டுன்ட்டு நான் இது இது மட்டும் விட்டுட்டேன். முருங்கை மரம் நல்லா இருக்குது பாருங்க, மேலே களை ஒடிச்சு விட்டோம். ஏக்கா மரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த அவரைக்காய் செடி வந்து சுற்றி கட் பண்ணலான்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு இந்த அவரைக்காய் மரம் தான் ஞாபகம் வருது. இது கொய்யாக்காய் மரம். ஏன்னா நம்ம சுற்றி இதை கட் பண்ணி விட்டுட்டோம், பூவே வர மாட்டேங்குதுன்னு. கட் பண்ணி விட்ட பிறகு அதில் பூ வந்துச்சு, கொய்யாக்காய் வச்சிருக்குது. சரி, நம்ம இதையும் கட் பண்ணி போட்டோம்னாக்கா கட் பண்ண பிறகு அதில் இது பாருங்க பூ வச்சிச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். நம்ம அப்படியே விட்டு இருந்தால் இதில் எல்லாத்துலேயுமே பூ வந்துருக்குமேனு. அதனால நான் வெயிட் பண்ணுறேன். மஞ்சள் எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை மாற்றி நட்டுருக்குறோம், இது எல்லாமே நல்லா இருக்குது. எலுமிச்சங்கன்னும் நல்லா இருக்குது பாருங்க. நான் இதுலேருந்து ரொம்ப பக்க கிளைகள் நிறைய வந்துருக்குது இந்த நவ மரத்தில். அதனால இது சைடில் இருக்கிறதெல்லாம் ஒடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் இதை ஒடிச்சிருக்கிறேன். நம்ம ஒடிக்கிற செடிங்களோட இலைங்கள ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கீழே போடாமல் காய வைக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த தொட்டி உள்ளவே போட்டு நம்ம அப்படியே விட்டோம்னாக்கா அதுவும் எருவாகும். பாருங்க, நிறைய முறை இது மாதிரி தான் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுருக்குறேன். சாமந்தி செடி எல்லாமே நல்லா இருக்குது. மல்லிகைப்பூ செடியில வந்து நிறைய அரும்பு வந்துச்சு. இதுலயே அரும்பு வச்சிருக்குது பாருங்க, தெரியுதான்னு சொல்லிட்டு. எல்லாமே இந்த வெயில்ல காஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி வந்து இன்னைக்கு ஒண்ணுமே பூக்கல, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுருக்குறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கனகாமர செடியில வந்து நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றணும், இது அப்போ கூட ஈரமாகவே ஆகலை, காஞ்சு போயிட்டே இருக்குது. இது பூ அரும்பு வந்திருக்குது. இது பூ பூத்துச்சுனாக்கா உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ நல்லா அழகா தெரியும்னு சொல்லிட்டு. டெல்லி கனகாமர செடி அது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது மேலே தூக்கி வச்ச பிறகு இந்த மாங்காய் மரத்துல புது துளிரெல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இது நம்ம இது கீழே வச்சிருந்தோம், ஒரு துளிர் கூட வளரல. இப்போ நம்ம அந்த இடத்த மாற்றி இங்கே மேலே வச்சிருக்கிறோம், இப்போ நல்லா துளிர் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இதுக்கு கூட இடம் மாற்றம் தேவைப்படுது செடிங்களுக்கு, மரத்துங்களுக்கு கூட. அந்த இடத்துல வந்து சரியாவே வளரல அது. கத்திரிக்காய் காய வச்ச பிறகு நம்ம இந்த ரெண்டு களையும் கட் பண்ணி எடுக்கணும்.
இங்கேருந்து கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணிட்டோம். இது களையை ஒடிச்சு விட்டுடலாம். ரெண்டு வருஷத்துக்கு கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு வருஷமாக கத்திரிக்காய் வச்சுன்னு இருக்குது. இதில் நான் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன். இதில் கத்திரிக்காய் வந்துனே இருக்குது. போன வருஷமும் நம்ம பார்த்துருப்பீங்க வீடியோவில் நிறைய கத்திரிக்காய் வச்சுச்சு இதில், இந்த கலரில் தான். இந்த வருஷமும் இப்போ கத்திரிக்காய் வச்சுச்சு. கத்திரிக்காய் வச்சு முடிஞ்சிச்சு. இது இது கொஞ்சம் பெருசாகட்டும். பெருசான பிறகு நம்ம இதை கட் பண்ணி எடுக்கலாம். காக்கடா செடியில் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பக்க கிளை வந்துருக்குது. ஆனால் இதில் இன்னும் அரும்பு வரல. நான் டெய்லியும் பார்க்குறேன் இதில் அரும்பு வருமான்னு சொல்லிட்டு. மிளகா செடியில் பாருங்க, மிளகா செடியில் வந்து நிறைய பூ வச்சிருக்குது. நான் இதை சுற்றி கட் பண்ணி எடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ இதில் பூ வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நான் இது பிடுங்கியே போட்டுருப்பேன். இன்னும் ரெண்டு மிளகா வந்து பழுத்துருக்குது. இன்னும் நாலஞ்சு மிளகா சின்ன சின்னதாக இருக்குது. இது முடியிட்டு அப்புறமா நம்ம இதை எடுத்து போட்டுடலாம். சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காயிற வெயிலுக்கு இது தாங்கலை. இலை எல்லாம் எப்படி மஞ்சளாக ஆகி போயிடுச்சு. ஒரு கிழங்கு மட்டும் உயரமாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க இந்த இலை. இதில் இருக்கிற மல்லிப்பூ செடியும் நல்லா இருந்துச்சு. இதுலேயும் அரும்பு வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாரு அரும்பு, இந்த பூவே பூத்துருக்குதுப்பா. பூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த பூ இருக்கிற இடமே தெரியல. உள்ளே போயிட்டு எங்கேயோ மூடின்னு இருக்குது இந்த மல்லி. ஆதி மல்லியில வந்து நம்மளுக்கு நிறைய அரும்பு வச்சுச்சு. உரம் கொடுக்கும்போது நிறைய உரம் கொடுத்தோம். இந்த தொட்டியில வந்து உங்ககிட்ட ஒன்று நான் காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண் வெளில வெளியே பூவே வந்துருச்சுப்பா இந்த கன செடியில, கனகாமர செடியில. இந்த தெரியல, நாளைக்கு பூக்கு தான் பார்க்கலாம். போட்ட மரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சேன். நான் அப்பயே கீழே வச்சிருக்கணும். நான் தான் இதை அவசரப்பட்டு எடுத்துன்னு வந்து மேலே நட்டுட்டேன். ரெண்டு மூணு நாள் பொறுத்து எடுத்துன்னு வந்திருக்கலாம். பரவாயில்ல, இது இப்போ காஞ்சி போயிடுச்சு. இது இலை மட்டும் காஞ்சிட்டு கீழே கொட்டிட்டு இதில் புது துளிர் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணி ம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இது மண்ணெல்லாம் வேற மாற்றி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மூணு சப்போட்டா பழம் இருந்துச்சு, ரெண்டுமே பூத்து ரெடி ஆகிட்டு வந்துச்சு. வெளி இன்னைக்கு வந்து ஜாதி மல்லி நிறைய பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று அரும்பே கிள்ளல, அது பூத்து ஃபுல்லாக காஞ்சி போன மாதிரி ஆகிட்டு இருக்குது பூவே. வெளியே வேர் மேலே வரல வேர் வந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஜாதி மல்லி செடியில். நம்ம அதை எடுத்து வேற பெரிய தொட்டியில் வைக்கணும். கரும்பு முருங்கை நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், உயரமாக வந்துட்டு இருக்குது. இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற கொம்பு எடுத்துன்னு வந்து நடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த கொம்பு சின்னதாக இருந்துச்சு, இது உயரமாக போக போக இது வலிஞ்சுக்கும் காற்றுல. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற கொம்பு நடணும் இதில். நம்ம கனகாமர செடியில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க, எவ்வளோ அழகாக தெரியுது பூவு. இந்த டெல்லி கனகாமரம் பூ வந்து இன்னைக்கு மொத்தம் ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது, காஞ்சிட்டு இருக்குது காற்றுல. அடுக்கு செம்பருத்தியும் இல்லை. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம மாற்றி வச்சோம் அந்த தொட்டியில. இந்த கத்திரிக்காய் ஒன்று பெருசாக இருக்குது.
மறுபடியும் இந்த களையில வந்து ரெண்டு கத்திரிக்காய் வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் எவ்வளோ பெருசு வருதுன்னு. இந்த செம்பருத்தி பாருங்க களையில. இது வந்து அடுக்கு செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து ஒரு அடுக்கு செம்பருத்தி செடி, நாட்டு கனகாமர செடி, டெல்லி கனகாமர செடி, மொத்தம் மூணு செடி இருக்குது இந்த தொட்டிலேயே. கொஞ்சம் பெருசாகட்டும் பூ வரட்டும், நான் இதை வந்து தனியாக எடுத்து நடுறது பாருங்க. அரும்பு ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடியில எதுவும் பூ இல்லை. இதுல நிறைய அரும்பு கீழே கொட்டிடுது ஃப்ரெண்ட்ஸ், பூக்கவே மாட்டேங்குது. அவ்வளோதான். இது நிறைய களை ஆயிடுச்சு. இந்த களைங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கணும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம், அதனால மொத்தம் கொட்டுற மாதிரி இருக்குது கீழே. அங்கே அரளி செடியில எவ்வளோ பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அரளி செடியில வந்து ரெண்டு பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் நாலஞ்சு அரும்பு இருக்குது, பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது நம்ம வந்து நாளைக்கே எல்லாத்தையும் சேர்த்து கிள்ளிக்கலாம். செம்பருத்தி செடி வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் மூணு நாலு கிளைய. இப்போ வந்து இது தனியா இருக்குது, பார்க்கலாம். இப்போ இது சத்து கிடைச்சி இது எவ்வளோ பூ பூக்குதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. இன்னைக்கு நம்ம கார்டன்ல இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.